வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
சடங்கு முறைகள். இந்த சடங்கு முறைகள் என்பது தோன்றியதனுடைய நோக்கம் என்பதையே நாம் சிந்தித்து உணர வேண்டும். அதாவது அருட்தந்தை vethathiri maharishi அவர்கள் கூறுவார்கள், கடவுளை வணங்கும் போது கருத்தினை உற்றுப்பார், அந்த கருத்தே கடவுளாய் நம்முள் காட்சி தருவதை நீ உணர்வாய் என்று சொல்வார். அப்ப அங்கு கடவுள் என்பதில் கூட கருத்து என்பதுதான் கடவுளாகவே இருக்கிறது. ஆனால் அதை புரிந்து கொள்ளாத ஒரு நிலையிலிருந்த சமுதாயத்துக்கு அதை உணர்த்துவதற்காக வந்ததுதான் சிலை வழிபாடு. அந்த சிலை வழிபாடு என்று வந்த பிறகு அங்கு இறை உணர்வு பெற்ற மனிதன் அறநெறியில் வாழ வேண்டும் அல்லவா? இறை உணர்வு பெறுவது என்பதே அறநெறியில் வாழ்வதற்காகத்தானே. அப்ப அந்த அறநெறியில் வாழ வைப்பதற்காக நமது முன்னோர்கள் அந்த அறநெறியின் பகுதியை உள்ளடக்கி கொடுத்ததுதான் இந்த சடங்கு முறைகள். நேரடியாக அந்த அறநெறியை உணரச் செய்து அதை செயல் மாற்றம் செயலுக்கு கொண்டு வருவதற்கு முடியாத காலகட்டத்தில் அதனோடு இணைத்து அந்த சடங்கு முறைகளையும் செய்து வந்தார்கள். அப்பொழுது நமது மக்கள் அதை நம்பிக்கை என்ற அடிப்படையிலே தொடர்ந்து செய்து வந்ததுதான் இந்த சடங்கு முறைகள் அனைத்தும். அந்த ஒவ்வொரு சடங்குக்கு உள்ளாகவும் அறம் சார்ந்த ஒரு கருத்து பொதிந்து பொதிந்து இருந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஆனால் நாளடைவில் என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், அந்த சடங்குகளை மட்டுமே செய்து கொண்டிருந்த மனிதன் அதற்குள்ளாக இருக்கக்கூடிய அந்த அறம் என்ற கருத்தை மக்களுக்கு சொல்ல மறந்து விட்டான். அது காலத்தின் அடிப்படையிலே இப்பொழுது கருத்து இல்லாத சடங்காக மாறிவிட்டது. இன்னும் சொல்ல போனால் அந்த கருத்து இல்லாத சடங்குகள் பெருக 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 இந்த சடங்குகள் எதற்காக என்று கேட்கும்போது இந்த சடங்குகளை எல்லாம் வைத்து மனிதனை பயமுறுத்தி இதை நீ செய்யவில்லை என்று சொன்னால் உனக்கு இப்படி ஆகிவிடும் என்று இதை ஒரு வியாபாரமாக மாற்றிவிட்ட சமுதாயம். இப்பொழுதெல்லாம் இந்த சடங்குகள் எதற்கு செய்யப்படுகிறது என்று சொன்னால் இரண்டே காரணங்களுக்காக செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலையை பார்க்கிறோம். என்ன அந்த இரண்டு காரணங்கள் என்று சொன்னால், ஒன்று பயம், இன்னொன்று பேராசை. ஒரு பேராசையின் காரணமாக இந்த சடங்குகளை எல்லாம் செய்தால் இதெல்லாம் நமக்கு கிடைத்துவிடும் என்று ஆசையை காட்டினார்கள். உடனே அந்த சடங்கு முறைகளை இவர்கள் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் அதை சடங்குகளை செய்து வைத்தவர்களுக்குத்தான் பணம் சேர்ந்ததை தவிர இவர்கள் அதில் கால விரயமும் பண விரயமும் செய்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் பார்க்கிறோம். இன்னொன்று பயம். இதை செய்யவில்லை என்று சொன்னால் நமக்கு இப்படி ஆகிவிடும். யாருக்காவது ஏதாவது ஒரு செயல் விளைவின் காரணமாக ஒரு துன்ப விளைவுகள் அடிக்கடி வந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வியாபார தன்மையில் இருப்பவர்கள் இந்த சடங்குகளை செய்துவிட்டால் உங்களுக்கு அந்த துன்ப விளைவுகள் வராது அப்படின்னு அதை ஒரு பயத்தை காட்டி அதையும் செய்து அதிலும் பொருள் சேர்க்கக்கூடிய ஒரு நிலை வந்துவிட்டது. இந்த சடங்கு முறைகள் இப்படி வளர்ந்து விட்ட ஒரு சமுதாயத்தின் நிலையை பார்த்த maharishi அவர்கள் மதமும் சடங்குகளும் என்ற ஒரு தலைப்பின் கீழே இந்த ஒவ்வொரு சடங்குகளுக்குள்ளாகவும் இருக்கக்கூடிய கருத்துக்கள் என்ன என்று ஆராய்ச்சி செய்தார். ஆராய்ச்சி செய்து சில சடங்கு முறைகள் இப்பொழுது இருக்கக்கூடிய காலத்திற்கும் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கும் அது பொருந்தாது என்றால் அந்த சடங்குகளையே அகற்றிவிடுங்கள் என்று சொன்னார்.
எந்த ஒரு சடங்குகளாக இருந்தாலும் அது இடம் பொருள் ஏவல் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு, அந்த சூழ்நிலைக்கு, அந்த தட்பவெப்பத்துக்கு பொருந்தக்கூடியதாக இருந்தால் அதை செய்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் அதை தவிர்த்து விடுங்கள் என்று சொன்னார். மகர்ஷியினுடைய அந்த வேதாத்திரியம் என்பதில் கூட நாம் பார்க்கலாம், தேர் திருவிழா தவிர்த்தல் என்று தைரியமாக எழுதியிருப்பார்கள். சிறுவர்கட்கே விளையாட்டு, இதெல்லாம் ரொம்ப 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 சிந்திக்க வேண்டிய ஒன்று. தேர் திருவிழா தவிர்த்தல், அது வெறும் சடங்காக இன்று திருவிழாக்களும் தேர் ஓட்டமும் நடந்து கொண்டிருக்கிறது. எதற்காக என்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே, சமுதாய அமைப்பிலே இந்த திருவிழாக்கள் தேவையற்றதாக மாறிவிட்டது. பொழுதுபோக்குகள் அதிகமாக மாடர்னைஸ்டா வந்த பிறகு இதை இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். நேர விரயம், பொருள் விரயம் என்று சில விஷயங்களை இதையெல்லாம் தவிர்த்தல் என்று தைரியமாக maharishi அவர்கள் கூறுவார்கள். ஆனால் தவிர்க்க வேண்டிய சடங்குகளை எல்லாம் சமுதாயம் செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் சில சடங்குகள் அர்த்தம் உள்ளதாக, கருத்துக்கள் நிறைந்ததாக இருக்கிறது. அந்த சடங்குகளை எல்லாம் அதில் ஒன்றும் கருத்து இல்லை, இதற்கு என்ன காரணம், இதை ஏன் செய்ய வேண்டும் என்று இளைஞர்கள் கேட்கிறார்கள். அதற்கான கருத்தை சொல்ல முடியாமல் பெற்றோர்கள், சமுதாயம் இருக்கும் பொழுது செய்ய வேண்டிய சடங்குகளையே இப்பொழுது புறக்கணிக்கக்கூடிய சமுதாயமாக இருக்கிறது. இன்று பெரும்பாலும் கருத்து உள்ள சடங்குகள் செய்யப்படாமல் இருப்பதை பார்க்கிறோம். கருத்து இல்லாத சடங்குகள் செய்யப்படுகின்றன. அதுவும் அங்கு வியாபாரமாக அது செய்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். maharishi அவர்கள் இந்த சடங்கு முறைகளுக்கு இன்னும் ஒரு படி மேலே சென்று தைரியமாக என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இந்த சடங்குக்குள்ளாக இருக்கக்கூடிய கருத்தை நீ புரிந்து கொண்டாய் என்று சொன்னால், அந்த கருத்தை புரிந்து கொண்டு அந்த சடங்கை செய்வது என்றால் சமுதாயத்துக்காக செய்து கொள். உன்னுடைய மனம் துணிவு பெற்று விட்டது என்று சொன்னால், தெளிவும் துணிவும் உனக்கு வந்துவிட்டது என்று சொன்னால், அந்த சடங்கையே விட்டுவிட்டு அந்த கருத்தை மட்டும் நீ நடைமுறைப்படுத்திக் கொள் என்று கூறுகிறார். இன்னும் சமுதாயம் அந்த சடங்குகளை விட்டு விட்டு கருத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவுக்கு முன்னேறவில்லை.
அதனாலதான் maharishi அவர்கள் அந்த கருத்தோடு சேர்ந்து அந்த சடங்குகளையும் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்காக அவர் அதிலிருந்து ஒரு இறங்கி வந்து அந்த தத்துவங்களை சொல்லி இருந்தார். அப்படி இருக்கக்கூடிய வேளையிலே இந்த வெறும் சடங்குகள் என்பது அது ஆசை வசப்பட்டதாகவும் பயம் என்பது அடிப்படையிலும் இருக்கக்கூடாது. அது தெளிவான கருத்தின் அடிப்படையில் தான் இருக்க வேண்டும் என்பதுதான் உண்மை. ஆனால் இவ்வளவு கருத்துக்களையும் கூறிய vethathiri maharishi அவர்களது அவர்களது தத்துவங்களில் இருக்கக்கூடிய சில தத்துவங்களே வெறும் சடங்காக இப்பொழுது சென்று கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கிறது. இப்பொழுது மகரிஷியினுடைய தத்துவங்களில் இருக்கக்கூடிய காந்த தத்துவம், அலை இயக்க தத்துவம், செயல் விளைவு தத்துவம், கர்மவினை தத்துவம் இவற்றை ஆழ்ந்து உணர்ந்து கொண்டு மற்ற பயிற்சிகளை எல்லாம் செய்வது என்பதை விட இதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நாங்கள் பஞ்சபூத நவகிரகம் செய்து கொள்கிறோம், தனாச சங்கல்பம் செய்து கொள்கிறோம், அருட்காப்பு இட்டுக் கொள்கிறோம், இன்னும் ஒவ்வொரு அதிகாலையிலும் ஜீவகாந்த பெருக்கத்தை செய்து கொள்கிறோம், இவற்றை மட்டுமே செய்து கொள்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டிருப்பது வேதனையாக இருக்கிறது. இதெல்லாம் எதற்காக? இதெல்லாம் ஆசை வயப்பட்டு செய்யக்கூடியதாக வெறும் சடங்குகளாக அங்கு புகுத்தப்பட்டு விட்டது. மனிதர்கள் இந்த உலக வாழ்க்கையிலே பொருள் தேடி இருக்கக்கூடிய வாழ்க்கையிலே அதையும் இங்கும் வந்து அதையே தேடிக்கொண்டிருக்கிறார். ஆன்மீகத்துக்கு வருபவர்களும் எதை தேடுகிறார்கள்? இரண்டே இரண்டு காரணத்தை தான் சொல்லுகிறார்கள். ஒன்று, எனது உடம்பில் இருக்கக்கூடிய துன்பம் நீங்க வேண்டும். இன்னொன்று, எனக்கு பொருளாதாரம் பெருக வேண்டும். இப்போ இது என்ன ஆகிவிட்டது என்று சொன்னால், உன் உடம்பில் இருக்கக்கூடிய நோய் துன்பம் எதற்காக தீர வேண்டும் என்று சொன்னால், மீண்டும் நான் உடலை கெடுப்பதற்கு, இந்த உலக பொருள்களை அனுபவிப்பதற்காக இந்த உடலில் இருக்கக்கூடிய நோய் தீர வேண்டும் என்று கேட்பது போல் இருக்கிறது. அப்ப மீண்டும் கெடுப்பதற்கு என்ன வேண்டும்? பொருளாதாரம் வேண்டும். பொருளாதாரம் வேண்டுமா? அப்ப என்ன பண்ணுங்க? தனாச சங்கல்பம் செய்யுங்க, பஞ்சபூத நவகிரகம் செய்யுங்க, பொருள் வந்துவிடும். மீண்டும் கெடுத்துக் கொள்ளுங்கள், மீண்டும் வாருங்கள், மீண்டும் கெடுத்து. இது ஒரு ஒரு தொடர் நிகழ்வாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். இது இன்றைய விஞ்ஞான மருத்துவம் இப்படித்தான் வளர்ந்து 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 ஒரு கோடியில் போய் நிற்கிறது.
நோயை சரி செய்வோம், மீண்டும் வரும், சரி செய்வோம், மீண்டும் வரும், வந்து கொண்டே இருங்கள், நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம் என்ற ஒரு பெரிய வியாபாரம் நடக்கிறது அல்லவா அந்த மருத்துவத்திலே. அதே போல இங்கும் இது வியாபாரமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. உண்மையான aanmeegam என்ன? உண்மையான aanmeegam என்ன? அதனுடைய கருத்து என்ன? எதற்காக இது கொடுக்கப்பட்டிருக்கிறது? அவரை ஒவ்வொன்றையும் ஆழ்ந்து சிந்தித்து அந்த கருத்துக்களை உணரச் செய்ய வேண்டியதுதான் வேதாத்திரியினுடைய சீடர்களின் உண்மையான கடமையாக இருக்க வேண்டும். இதை ஆழ்ந்து உணர்த்துபவர்கள் மட்டுமே வேதாத்திரிய சீடர்களாக இருப்பார்கள் என்று நான் உணர்கிறேன். அதனாலதான் அடிக்கடி நான் சொல்வதுண்டு, வேதாத்திரிய உண்மை சீடர்கள் என்று சொல்வேன். உண்மை சீடர்கள் என்பவர்கள் தனக்குள்ளாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சமுதாயத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இந்த maharishi யினுடைய தத்துவங்களை கருத்துக்களை ஆழ்ந்து கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று நான் அடிக்கடி சொல்வது. அந்த அடிப்படையிலே நாம் இந்த tamil anandha yogam இந்த சிந்தனைகளை ஆழ்ந்து நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதை நடைமுறையாகட்டும், சமுதாயத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தட்டும், சமுதாயத்தில் ஒரு விழிப்பு நிலை ஏற்படுத்தப்படட்டும். இந்த சடங்கு முறைகள் அனைத்தும் அது இந்த தத்துவத்தின் அடிப்படையில், இயற்கை நீதியின் அடிப்படையில் செயலுக்கு வருவதாக அமையட்டும் என்று வாழ்த்துகிறோம். வாழ்க வளம்.